ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து உருளைக்கிழங்கு குருமா தாங்க செய்ய போகிறோம். சப்பாத்திக்கு, புரோட்டாவுக்கு, பூரிக்கெல்லாம் எப்படி செய்கிறதுன்னு. அதுக்கு 2 உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன், 2 தக்காளி. இதை என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்க நறுக்கி வேக வச்சுக்குவோம். கட் பண்ணி வேக வச்சுக்குவோம். 2 தக்காளி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ உருளைக்கிழங்கு வந்து அவிச்சு உரித்து வச்சுருக்கேங்க. இதில் என்ன மசாலா சேர்க்க போகணும்னா, ஒரு ஸ்பூனு கரம் மசாலா சேர்க்க போகிறோம். இதில் ஒரு அரை ஸ்பூனு மல்லித்தூள் சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக, இது வந்து 2 பேருக்கு சாப்பிட்றதுக்காண்டி. அரை ஸ்பூனு மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம். அப்புறம் சிக்கன் மசாலா கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூனு. அவ்வளோதாங்க இதுக்கு சேர்க்குறது. இதுக்கு வந்து தேவைன்னா நீங்கள் தேங்காய் ஊற்றிக்கலாம். ரொம்ப காரமாக இருந்துச்சுன்னா தேங்காவை கொஞ்சம் அரைச்சி ஊற்றிக்கலாம், இல்லாட்டி வேண்டாம். இப்போ வந்து தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு அடுப்பில் சட்டி வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். சீக்கிரமாக செய்கிறதுங்க. இதில் வந்து சோம்பு போட்டு தான் நம்ம தாளிக்க போகிறோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. சோம்பு, கருவேப்பிலையும் போட்டுக்கிறோம். இதில் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கிறோம். இதை வதக்கி விட்டுக்கலாம். இதை பிசைஞ்சு விட்டு நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு போட்டு கொதிக்க விட்டு இறக்க வேண்டியது. சூப்பராக இருக்குங்க செய்கிறது. நல்லா வாசமாக சிக்கன் குருமா மாதிரி இருக்கும். அவ்வளோதான், கொதிச்சிருச்சு. தண்ணி ஊற்றி கலந்து வச்சுருக்குறோம். இதை வந்து இதில் ஊற்றிக்க வேண்டியது. அவ்வளோதாங்க. நல்ல செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்க வேண்டியதுதான். அரை உப்பு போட்டுக்கணும். அவ்வளோதான். இது கொதிக்கட்டும், ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். தேவைன்னா நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் இப்போ கொஞ்சம் அதில் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலான் இருக்கேன். குழம்பு குருமா கொதிக்குது. கொஞ்சோண்டு தேங்காய் ஊற்றிக்கணும். அவ்வளோதாங்க. நல்லா சிக்கன் குருமா மாதிரி இருக்குங்க. சிக்கன் இல்லை, சிக்கன் போடாத சிக்கன் குருமா நல்லா டேஸ்டியாக இருக்குங்க.
ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். அவ்வளோதான், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்படி தான் நாங்கள் எங்கள் வீட்டில் வைப்போம் சிக்கன் பொடி போட்டு. நீங்கள் இது மாதிரி எப்படி செய்வீங்கன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க சாப்பிட்லாம்.